எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க போஸ் வெங்கட். சென்னை மாநகர காவல்துறை மூலமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நீங்க இப்ப பாக்குறது சிங்கார சென்னையோட எழில்மிகு தோற்றங்கள். நம்ம சென்னை கடந்து வந்த பாதை பல வரலாறுகளை கொண்டது. சென்னையோட வளர்ச்சிக்கு நம்ம முன்னோர்கள் செஞ்ச உழைப்பு, தியாகம் இதெல்லாம் அளவிட முடியாதது. சென்னையை தேடி வந்த நல்ல உள்ளங்களை தாயுள்ளத்தோட தாங்கி பிடிச்சது இந்த சென்னை தான். அதே நேரத்துல சில சமூக விரோதிகளின் கூடாரமா இருக்கிறதும் இதே சென்னை தான். எது எப்படி இருந்தாலும் தனி மனிதனோட உரிமையை காப்பாத்த, அவனோட சொத்தை காப்பாத்த மாநகர காவலுடைய பங்கு மிக மிக அதீதமானது. இப்போ சில காட்சிகளை பார்க்க போறோம், பாருங்க.
பாய்மா.
அப்பா, காலேஜ் ஃபீஸ் கட்டணும்.
ம், கட்டிடலாமா?
நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்.
கண்டிப்பா கட்டிடலாம்.
ம்,
இன்னைக்கே பேங்க்ல இருந்து பணத்தை டிரா பண்ணிடுறேன். நாளைக்கு கண்டிப்பா கட்டிடலாம்.
சரிப்பா, பாய்ப்பா.
நீ காலேஜ் போயிட்டு வாமா. பாய். பணம் ஏன் பணம் தானே?
சார், உங்க பணம் கீழே இறங்கி கிடக்கு.
ஆமா சார்.
பார்த்து சார், பார்த்து சார். கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கீங்க, ஜாக்கிரதையா வச்சுங்க சார்.
ஆமா சார்.
டேக் கேர்.
சார் சரிங்க சார், சரிங்க sir.
பார்த்து போங்க sir.
Thank you sir.
நான் எடுத்து தரேன் sir.
Thank you sir, ரொம்ப thanks.
சரியா இருக்கா? பார்த்து ஜாக்கிரதை சார்.
Thank you sir, ரொம்ப thanks sir. என் பேக் காணுமே, பேக்ல இருந்து பணம் எல்லாம் போச்சு. ஐயோ, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணமாச்சே. பணத்தை போட்டு டிராமா காமிச்சு என்ன ஏமாத்திட்டாங்களே. ஐயோ, என் பணம் எல்லாம் போச்சு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
இந்த சம்பவத்துல ஒருத்தர் தன் மகளோட படிப்புக்காக சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த பணத்தை எப்படி ஒரே நிமிஷத்துல இழந்தாருன்னு பாத்தீங்களா? திருட அவனுடைய பணத்தையே உங்க முன்னாடி போட்டு அது உங்க பணமா இல்லையான்னு உங்களை குழப்பமடைய செஞ்சு அதை நீங்க தடுமாற்றத்தோட இருக்கிற சூழ்நிலையில உங்களை திசை திருப்பி அவனுடைய கூட்டாளியே உங்க பணத்தை திருடிட்டான் பாத்தீங்களா? நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போது உங்களுடைய கவனம் எல்லாம் உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள் மீதோ இல்ல உங்க பணத்தின் மீதோ தான் இருக்கணும். வாங்க இன்னொரு காட்சியையும் பார்க்கலாம்.
என்னம்மா எங்க போறீங்க? பயப்படாதீங்கம்மா, நான் மஃப்டியில இருக்கிற போலீஸ்காரன்.
கோயிலுக்கு போறேன் சார்.
கோயிலுக்கு போறேன்னு சொல்றீங்க, இவ்வளவு நகை போட்டிருக்கீங்க. அங்கதான்மா ஒரே அடிதடி ரகலையா இருக்க, பதட்டமா இருக்கேம்மா. இவ்வளவு நகை போட்டிருக்கீங்களே, ரொம்ப டேஞ்சருமா. இந்த நகையெல்லாம் கழட்டி கொடுங்க, நான் பத்திரமா மடிச்சு தரேன். இந்தாங்க, இதுல எல்லாத்தையும் கழட்டி வைங்க, வீட்டுக்கு பத்திரமா எடுத்துட்டு போங்கம்மா.
ஆமா சார், நீங்க சொல்றது சரிதான்.
இது என்னம்மா கழுத்துல?
தாலி சார்.
அதையும் கழட்டுமா, காலம் கெட்டு கிடக்கு.
ஆமா சார்.
பத்திரம் பத்திரம். மணி அடிக்குது, சாமி கொடுக்குமா.
சிவ சிவா, என்ன மன்னிச்சிருப்பா, என்னால வர முடியல.
காட்டுமா, பேக்ல வச்சிடறேன், வீட்டுல போய் எடுத்துக்கங்கம்மா.
ரொம்ப thanks sir.
பாத்து போங்கம்மா, கலவரமா இருக்கு.
வரேன் சார்.
தூக்குறா வண்டியா.
அப்பா, என்ன ஜனம். நல்ல வேளை அந்த போலீஸ்கார் வந்தாரு, இல்லன்னா அந்த கூட்டத்துல நகைய பறி கொடுத்தாலும் கொடுத்திருந்திருப்பேன். ஐயோ ஐயோ, என் நகை! ஐயோ என் நகை! ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என் நகை போச்சு. ஐயோ ஐயோ, என் நகை! ஐயோ, என்னமாச்சு? என்னாச்சு? பாருங்கம்மா, தங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கல்லு மண்ணு வச்சு மடிச்சு கொடுத்திருக்கானுங்க. எங்க நடந்தது? கோயிலுக்கு போகும்போது. ஐயோ, நான் என்னத்த சொல்லுவேன்?
என்னாச்சு சொல்லுமா?
போலீஸ்காரன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டாமா.
இப்போ இந்த சம்பவத்தை பார்ப்போம். நம்ம கிட்ட பணமோ நகையோ இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட திருடன் தன்னை ஒரு நல்லவன் மாதிரியும் நம்ம மேல பெருசான அக்கறை காட்டுற மாதிரியும் நடிச்சு நம்ம கிட்ட தேவையில்லாத பொய்ய சொல்லி பயமுறுத்தி நம்மள வேற பக்கம் பார்க்க சொல்லி நம்ம நகையை திருடிடுறோம். இப்படித்தான் இந்த அம்மா அவங்களோட நகையை பறி கொடுத்திருக்காங்க. இன்னொரு சம்பவமும் பார்ப்போம்.
கியூல நின்னு பணம் எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சுப்பா.
சார்.
என்ன என்ன எச்சமா?
காக்கா எச்சம் போட்டிருக்கு சார். எச்சம் தான் சார்.
ஐயோ சை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஓகே சார், நான் ஹெல்ப் பண்றேன், don't worry.
நல்ல வேலை சார், உங்களுக்கு நல்ல மனசு. மூணாவது மனுஷனா இருந்தாலும் இவ்வளவு ஹெல்ப் பண்றீங்களா சார்?
பரவாயில்ல சார், இதுல என்ன இருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப்.
போதும் சார், போதும்.
ஓகே, தொடச்சாச்சு சார்.
ரொம்ப thanks sir, thank you.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் வரேன்.
ஐயோ, என் பேக், என் பேக். ஏய் ஏய், எங்கடா போற? ஏய் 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 ஏய், நில்டா. ஏய் நில்டா. ஏய், ஐயோ பிடிங்க, திருட திருட, என் பையன் பிடிங்க, ஓடுறான். திருட திருட, பிடிங்க. ஐயோ, my God, my God, பணம் போச்சு. பணம் போய் எடுத்துட்டு போயிட்டானே. ஒரு நிமிஷத்துல என்ன ஏமாத்திட்டு போயிட்டானே. படுபாவி பசங்க உருப்பட மாட்டாங்க. என்ன டைவர்ட் பண்ணி என் பணம் பையன் நான் திரும்பி இருக்கிற நேரத்தை அபேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களே. நான் வீட்டுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ.
காக்கா எச்சமிட்டு இருக்கிறதா பொய்ய சொல்லி நம்ம மேல அக்கறை இருக்கிற மாதிரி நடிச்சு நம்ம கவனம் செதறும் போது அவங்க திருடர்களே ஒருத்தர் நம்ம பணத்தை அடிச்சுட்டு போறதை பாத்தீங்களா? இது கற்பனை சம்பவம் இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இப்பவும் நடந்துகிட்டு இருக்கு. இதை நீங்க தவிர்க்கணும்னா கவனமா இருக்கணும்.
சார், உங்க கார்ல ரத்தம் சார்.
என்னது ரத்தமா?
ஆமா சார், இறங்கி பாருங்க சார்.
என்ன சார் சொல்றீங்க?
ரத்தம் தான். நீங்களே இறங்கி வந்து பார்த்தா உங்களுக்கே தெரிய போகுது.
என்ன சார் சொல்றீங்க?
அங்க பாருங்க.
பிளட்டா? ஐயோ,
நாங்க என்ன பொய்யா சொல்ல போறோம்?
அச்சோ, வீட்டுல இருந்து வரும்போது நல்லதான் இருந்தது.
பாருங்க சார்,
சார், நான் வீட்டுல இருந்த வண்டி எடுக்கும்போது சுத்தமா தான் சார் இருந்தது.
நீங்களே பாத்தீங்கல்ல என்ன மந்திரத்துல வந்தது.
அதுக்கப்புறம் எப்படி இப்படி ஆச்சுன்னு தெரியலையே சார். ஆச்சரியமா இருக்கு, எதனால இந்த மாதிரி ஆச்சு?
சார் சீக்கிரம் தொடங்க சார்,
வேற எங்கேயும் வண்டி நிறுத்தலையே.
சீக்கிரம் சீக்கிரம்.
உடைக்க துணி எங்க வச்சேன்?
நீ வண்டி ஆயிடுறா.
பெட்டி காணோம். பெட்டி பெட்டி பெட்டியில இருந்த பணம் என்னாச்சு? ஐயோ, பெட்டியை காணுமே. பெட்டியில இருந்த ரத்தமா வச்சேன், பணமும் போச்சா? டேய் டேய், அதான் போறானுங்க. ஐயோ, போறானுங்க போறானுங்க. டேய் நில்லுங்கடா, அவனுங்க புடிங்க புடிங்க, யாராவது புடிங்களே. பேங்க்ல கட்டுறதுக்காக வச்சிருந்த அத்தனை பணமும் போச்சே. முதலாளிக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஐயோ, என் மேல சந்தேகப்பட்டு என் மேல போலீஸ்ல கேஸ் கொடுத்துட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? ஐயோ, இங்கதான் வச்சேன், பின்னாலதான் வச்சேனா? காணுமே, பெட்டியை காணுமே. ஐயோ, பணத்தை அடிச்சுட்டு போயிட்டானுங்க. ஏய்.
உங்க வாகனத்தின் மேல ஏதோ சிகப்பா சாயத்தை ஊத்தி அதை ரத்தம்னு உங்களை நம்ப வச்சு நீங்க திகிலடையும் போது உங்க கவனத்தை திசை திருப்பி அவனுடைய ஆட்களே உங்க பணத்தை திருடுறான் பாத்தீங்களா? நீங்க பார்த்த இந்த சம்பவங்கள்ல பணம், நகை இதெல்லாம் பறி போனதுக்கு யார் காரணம்? காவல்துறையா? இல்ல பொதுமக்களா? இல்ல ஏமாத்தி கொள்ளையடிச்சுட்டு போன திருடனா? நிச்சயமா உங்க அஜாக்கிரதையும் அறியாமையும் தான் காரணம். உங்ககிட்ட விலையுயர்ந்த பொருளோ பணமோ இருந்துச்சுன்னா உங்க கவனம் எல்லாம் அது மேலேதான் இருக்கணும். இந்த படம் உங்களுக்கு ஒரு பாடமா அமையணும்னு சென்னை மாநகர காவல்துறை விரும்புது. அது நிச்சயம் நிறைவேறும்னு நானும் நம்புறேன். நன்றி.